மோனநிலையின் பெருமை. ஊரில் ஒரு பெரிய பணக்காரன் இருந்தான். அவனுக்கு எல்லாம் இருந்தாலும் மனதில் நிம்மதி இல்லாமல் ஒரே குழப்பத்திலே இருந்தான். ஒரு ஜென் குருவை சந்தித்து, ஐயா, எனக்கு ஜென் கற்க ஆசை, சொல்லிக் கொடுங்கள் என்றான். இவனின் அவசரமான பேச்சை கவனித்த குரு, இதோ பாரப்பா, உன் மனம் ஒரு நிலையாக இல்லை. நான் என்னதான் கற்றுக் கொடுத்தாலும் உனக்கு புரியாது. நீ போய்விட்டு பிறகு வா என்கிறார். இருந்தாலும் இவன் விடவில்லை. சரி சரி, அதெல்லாம் உன் மனதில் வைத்துக்கொள். நான் ஆறு மாதம் கழித்து உனது அனைத்து குழப்பங்களையும் நீக்குகிறேன் என்றார் குரு. அதன்பின் அந்த பணக்காரன் ஆசிரமத்தில் சேர்ந்து மௌன விரதத்தை கடைபிடிக்கிறார். அடுத்தடுத்து அவருடைய நேரங்கள் முழுவதும் தியானம், மந்திரம் ஜபிப்பது, ஆன்மீக சொற்பொழிவை கேட்பது, இப்படியே நாட்கள் ஓடியது. மெல்ல மெல்ல அவருடைய மனம் தெளிந்தது. முன்பு குழம்பி இருந்த விஷயங்கள் எல்லாமே தெளிவாக புரிய ஆரம்பித்தது. ஆறு மாதம் கழித்து குரு அவரை அழைத்தார். நீ மௌன விரதம் இருந்தது போதும், இப்போது உனது சந்தேகங்களை கேள் என்றார். உடனே அந்த பணக்காரன் அமைதியான குரலில், கேட்பதற்கு ஒன்றுமில்லை குருவே, எல்லா குழப்பங்களும் எனக்கு நீங்கியது. இப்போது நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று கூறினார். இந்த கதை நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், கேள்வி கேட்டால் மட்டுமே நமக்கு பிரச்சனைகள் நீங்காது மற்றும் ஆன்மீகத்தில் வளர்ச்சி அடைய முடியாது. சொல்லும் விஷயங்களை கேட்டு சில மாதங்களோ அல்லது வருடங்களோ மௌன பயிற்சி செய்ய வேண்டும். மனம் குழப்பம் என்றால் அப்படியேதான் இருக்கும். சில நேரங்கள் மௌனமாக மனதை கவனியுங்கள். அப்போதுதான் மனம் தெளிவடையும். என் மனம் தெளிந்தால் தானாகவே எல்லாமே புரிய வரும். பாரதியாரும் நினைக்கும் பொழுது மௌன நிலை வர வேண்டும் என்று கணபதியிடம் வேண்டுகிறார். எனக்கு வேண்டும் வரங்களை இசைப்பேன் கேளாய் கணபதி, மனதிற் சலனமில்லாமல் மதியில் இருளே தோன்றாமல் நினைக்கும் பொழுது நின் மௌன நிலை வந்திட நீ செயல் வேண்டும். கனகும் செல்வம் நூறு வயது இவையும் தரணி கடவாயே. மௌனம் வேதாத்திரியம். நாம் கருத்தொடராய் பெற்ற வினை பதிவுகளையும் பிறவி எடுத்த பின் ஆற்றி பெற்ற வினை பதிவுகளையும் தன்மைகளாக பெற்றவர்களாவோம். நம் வினைப்பதிவுகள் அனைத்தும் புதையல் போல உயிரினும் இயற்கை கம்ப்யூட்டரில் அடங்கியுள்ளன. காலத்தால் மலரும் அப்பதிவுகளின் வெளிப்பாடுகளே எண்ணங்கள், செயலார்வம், நோய்கள், இன்ப துன்பங்கள் யாவுமாகும். ஒரு தொழிலதிபர் அல்லது வணிகர் மாதந்தோறும் அல்லது ஆண்டுதோறும் இருப்பிலுள்ள பொருள்களை கணக்கெடுப்பது போல எல்லோருமே மாதத்திற்கு ஒரு நாளோ அல்லது ஆண்டுக்கு சில நாட்களோ ஒதுக்கி கொண்டு நம் இருப்பை கணக்கெடுக்க மௌன நோன்பு அவசியம். இந்த கருத்தோடு தவத்தால் அறிவை அமைதிக்கும் கூர்மைக்கும் கொண்டு வந்து அகத்தாய்வால் நமது இருப்புகளை கணக்கெடுத்து புதிய திட்டங்கள் ஆக்க வாழ்வுக்கு வழி செய்து கொள்ள வேண்டும்.
மௌன நோன்பின் உண்மை நோக்கமறிந்து விழிப்புடன் காலத்தை பயன்படுத்தி ஆன்ம தூய்மையும் வாழ்வின் வளமும் பெறுவோம். தான், குடும்பம், உற்றார், ஊர், உலகம் என்ற ஐந்து பிரிவுகளையும் பல தடவை வாழ்த்தி அமைதி காண்போம். மோன நிலையின் பெருமை யார் எவர்க்கு முன்படர்ந்து வாயாலே சொல்லக்கூடும். மோனமே அறிவினது அடித்தளமாம். மிக விரிவு, எல்லையில்லை, காலமில்லை. மோனத்தில் அறிவு தோய்ந்து பிறந்தால் முன்வினையும் பின்வினையும் நீக்க கற்கும். மோனநிலை மறவாது கடமையாற்ற மேன்மை, இன்பம், நிறைவு, வெற்றி, அமைதியுண்டாம். மௌன காலம். பேசா நோன்பாற்றுங்கால் அறிவு தன்னை பழக்கங்கள் எவ்வாறு வலுவாய் மோதி பேசா நோன்பை களைத்து பேச வைக்க பெரும் போரை நடத்துகின்றதென உணர்வோம். பேசா நோன்பு இயற்கைக்கும் உயிர்க்கும் உள்ள பிணைப்பை நன்குணர்ந்திட ஓர் நல் வாய்ப்பாகும். பேசா நோன்பென்பது வாய்மூடல் அல்ல, பெரிய மறைப்பொருள் மனதை அறியும் ஆய்வே. மௌனத்தில் பழகி பழகி தான் எண்ணங்களை வெற்றி கொள்ள வேண்டும். மௌனத்தில் கிடைக்கக்கூடிய நல்ல எண்ணங்கள், முன் செய்த நல்ல செயல்களின் பதிவுகள் எல்லாவற்றையும் குறிப்பெடுத்து கொண்டு அவற்றை செயல்படுத்தி விட்டோமானால் வாழ்க்கையில் மேம்பாடு வரும். இவைகளையெல்லாம் நீங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம். நாம் பேசிக்கொண்டிருக்கும் போது உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் இருக்கிறோம். நாம் யார் யாருடைய கருத்துக்கள் வான் காந்தத்திலிருந்து வரும் என்றால் உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் உள்ளவர்களின் கருத்துதான் வரும். அவை நமது மூளையோடு சார்ந்து நமது எண்ணங்களாக வரும். ஆனால் மௌனத்தில் பேரமைதி நிலைக்கு வந்தால் அமைதியாக இருந்து ஆராய்ச்சி செய்து இறை நிலையை உணர்ந்து அதோடு தொடர்பு கொண்டால் அந்த நிலையை உணர்ந்த பெரும் மகான்கள் அவர்களுடைய ஆற்றல்கள் எண்ணங்கள் எல்லாம் நம்முடைய எண்ணங்களாக வரும். அதையெல்லாம் அனுபவித்து பார்க்கலாம். அனுபவித்து பார்ப்பதற்கு ஏற்ற காலம்தான் மௌன காலம். எவ்வளவு காலம் மௌனம் மேற்கொள்ளலாம்? நீங்கள் ஒரு நாள் மௌனம் இருக்கலாம், இரண்டு நாளும் இருக்கலாம். ஆனால் அந்த மௌன காலத்தில் கிடைத்த பயன்களை நினைவில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் அவற்றை பயன்படுத்தி கொள்ளவும் வேண்டும். போக போக ஒரு மணி நேரம் மௌனம் இருந்தால் கூட போதும். ஆனாலும் அந்த ஒரு மணி நேரமும் வெற்றி அளிப்பதாக இருக்கும். இங்கேயும் அங்கேயும் மனதை ஓட விடாது இருக்க முடியும். அப்படி இருந்து பழகிவிட்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எந்த செயல் செய்தாலும் பதிவாகி அந்தந்த பதிவுகள் அவ்வப்போது எண்ணங்களாக வருகின்றன அல்லவா? அதே போல மௌன காலத்தில் நீங்கள் இறைநிலையில் இருந்து ஏற்படுத்தி கொண்ட மௌன பதிவும் சாதாரண காலங்களில் கூட மேலே வந்து அவ்வப்போது அமைதி நிலைக்கு உங்கள் மனதை அழைத்து செல்லும். ஓம். தொடரும்.